Tamil Idea ஒரு லண்டன் டிக்டாக்கர் யூடியூப் செய்கிறார் நினைக்கிறேன். அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார், ரெண்டு வீடியோ போட்டிருந்தார். அவர் போட்ட ரெண்டு வீடியோவும் எனக்கு சரியாக மன அழுத்தத்தை தந்தது. முதலாவது வீடியோ வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு ஐயா, காலையில் ஐயா வந்து எல்லா மக்களுக்கும் பணத்தை வாரி இறைக்கிறார். கிட்டத்தட்ட யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுக்குற மாதிரி சொன்னாங்க. அது என்ன அமௌண்ட் எனக்கு வடிவா தெரியல. ஆனால் அவர் கொடுக்குறது நல்ல விஷயம். என்ன எங்கள் நாட்டில் மக்களுக்கு கஷ்டப்பட்டார்களுக்கு பணம் கொடுக்குறது ஒரு நல்ல விஷயம். என்ன அப்படிப்பட்ட விஷயத்த இவர் இங்க வந்து லண்டன்ல வடிவா கதிரையில காலுக்கு மேல காலை போட்டு உங்களுக்கு எங்க அளவுல பணம் வந்தது, நீங்க எப்படி கொடுக்குறீங்க? நீங்களும் கொடுக்க மாட்டீங்க, கொடுக்குற வரையும் கூட சொல்லுவீங்களா? நீங்க என்ன என்ன எனக்கு சத்தியமா உலக.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கதிரையில் சுற்றினது நான் தான். அதே நேரத்தில் இந்த காலுக்கு மேலே கால் போட்டு கொண்டிருக்கிறது நான் தான். அதாவது இந்த கால் நான் எங்கேயும் போடுவேன், ஆனால் அது உங்களுக்கு ஏன் பிடிக்கலன்னு எனக்கு தெரியலை. ஸோ என்றாலும் இந்த தம்பி வந்து என்னோட நல்ல மரியாதையாக கேள்வியில் கேட்டிருக்கார். அதனால் இந்த தம்பிக்கு நான் மரியாதையாக பதில் சொல்லணும். அதனால் ஜேர்மனில் கேள்வி கேட்ட தம்பியே, நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, நீ ஜேர்மனில் இன்னும் மென்மேலும் வளர ஒரு வாழ்த்துக்கள். காரணம் என்னென்றால், அதே நாட்டில் இருந்தால் நான் இங்கே யூகேக்கு வந்தேன். ஜேர்மன் தான் என் வாழ்க்கையில் கண்ணை திறந்து விட்டது. நெத்தி கண் இல்லை, மொத்த கண்ணை. ஸோ அப்படி ஒரு நாடு தான் ஜேர்மன் நாடு. அருமையான நாடு. அங்கே இருந்தால் எல்லாம் கதைக்க வரும். ஏனென்றால் கேள்விகள் நியாயங்கள் எல்லாத்தையும் கேட்கறதுக்கு அங்கே உரிமை உள்ள ஒரே ஒரு நாடு அந்த நாடு தான். அதாவது வேறு நாடுகளில் நாங்கள் அதை கேள்வியில் கேட்டால் அதிலேயே பிரச்சனை உண்டாக்கி அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்படி ஒரு நாட்டிலேருந்து வந்துட்டு தான் நானும் கேள்வியில் கேட்க வேண்டிய கட்டாயம். ஸோ அந்த தியாகி ஐயா யாழ்ப்பாணத்தில் பணத்தை கிள்ளி கொடுக்குறாருன்னு இந்த தம்பி முதல்ல அதை கேள்வியாக கேட்டார். நிச்சயமாக ஒரு நல்ல விடயத்தை தான் செய்கிறார். நான் அதில் வீடியோவிலே குறிப்பிட்டிருந்தேன். அருமையான விடயம். அதில் ஒரு மாற்றுக்கருத்தில் அவரை அரசியலுக்கு வர சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அது உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்களா இல்லாட்டி சும்மா சோட்டா பார்த்துட்டு எனக்கு விமர்சனம் செய்கிறீங்களான்னு எனக்கு தெரியலை. என்றாலும் அந்த தம்பியின் அமைதியான குரலுக்கும் அமைதியான கதைக்கும் ஒரு பதில் கொடுக்கணுமாக தான் இந்த வீடியோ செய்கிறேன். மற்றபடி நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறேன். ஏன்னா விமர்சனங்கள் இப்போ என்ன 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 நோக்கி கணக்கை வந்து கொண்டிருக்குன்னு எனக்கு தெரியும். அதாவது ஐயா தியாகி ஐயா வந்து ஒருபோதும் அவர் செய்கிறது கூடாதுன்னு நான் அந்த வீடியோவில் சொல்லலை. நான் கேள்வியை மட்டும்தான் கேட்டுறேன். அவரை நான் கொடுக்க வேண்டான்னு சொல்லலை, அதை கேள்வியை மட்டும்தான் கேட்டேன். எங்கால ஐயா இவ்வளவு கோடிக்கணக்காக காசு. அப்போ யூடியூபர் மாதிரி போய் சொல்ல யூடியூபர் மாதிரி தான் நீங்கள் போய் பேசணும். ஏன்னா யூடியூபர் மாதிரி எல்லாரும் சொல்கிறத வச்சு தான் நாங்களும் இங்கே அறிகிறோம். நான் தியாகி ஐயா நேரவே கண்டதே இல்லை யாழ்ப்பாணத்தில். ஸோ நான் யூடியூப்பில் பார்த்து தான் நானும் எப்படி கோடிக்கணக்காக கிள்ளி கொடுக்குறார், அந்த அரசாங்கம் என்று ஒன்று இருக்குத்தானே, அந்த அரசாங்கத்துக்கு எங்கே டேக்ஸ் கட்டுறாரா இல்லாட்டி என்ன செய்கிறார் என்ற ஒரு சின்ன கேள்வி. அதுவும் இவர் சுவிஸ்லேருந்து வந்தபடியால் சுவிஸ் நாட்டு கோடிக்கணக்காக வெளியில் கொண்டு போகிறதுக்கு எப்படி சுவிஸ் நாடு விட்டது? இது இந்த தம்பிக்கு தெரியணும் முதல். ஏன்னா ஜேர்மன் ஃபினான்ஸ் அமைப்பை பற்றி தம்பிக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. நான் நல்ல அனுபவம் பண்ணேன் ஜேர்மன் ஃபினான்ஸ் அமைப்போட. ஒரு கொஞ்சம் பணம் கூட அந்த நாட்டுட்டு நாங்கள் சுற்றிட்டோம்னா அதுக்கு வந்து கணக்கு போட்டு பல விஷயத்தை எங்கள்கிட்ட பல பலாயிரம் ஃபைன் அடித்து கொண்டு போடுவாங்க. அதாவது ஆயிரக்கணக்காக ஃபைன் அடித்து கொண்டு போடுவாங்க. அப்படி கொத்த நாட்டில் இருந்தோன்னு இந்த தம்பி இந்த கேள்வி என்னட்ட கேட்டிருக்கு. சரி, பிரச்சனை இல்லை. அதாவது ஐயாவை நான் இதை தான் கேட்டேன், எங்கால இந்த காசு அது எனக்கு வேற ஒன்றும் தேவையில்லை. இந்த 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 யூடியூப்புக்காரன் என்னை வந்து கோடிக்கணக்காக கோடிக்கணக்காக லட்சக்கணக்காண்டா ஓகே, அது வேறு விஷயம். ஆனால் கோடிக்கணக்காக கிள்ளி கொடுக்குற ஐயா அண்டைக்கெல்லாம் அதுக்கு ஒரு கேள்வி கேட்டது, அவ்வளோதான். மற்றும்படி அது கேள்விகள் கேட்குறது தப்புன்னு நீங்கள் நினச்சிங்களா இருந்தால் ஸோ அதுக்கு முதல்ல என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் உங்களோட மனம் புண்பட்டிருந்தார். அடுத்தது படித்த முட்டாள்கள். அதாவது உண்மையை சொல்லப்போனால் படித்தவன் எல்லாம் கெட்டிக்காரனும் இல்லை, படிக்காதவன் எல்லாம் முட்டாளும் இல்லை, அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி படித்த முட்டாள்கள் என்று நான் சொன்னேன் என்னென்னா, கிட்டத்தட்ட 25,000 பவுண்ட்ஸ் கொடுத்து ஒர்க் பெர்மிட் விசா, சரியா, ஒர்க் பெர்மிட் விசாவில் இங்கே வாரீங்க. ஏன் நானே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் யார் வர போகிறீங்களோ சொல்லுங்க, 25,000 பவுண்ட்ஸ் உங்கள்ட்ட ரெடின்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி விடுறேன். 25,000 பவுண்ட்ஸ் கிட்டத்தட்ட உங்களோட காசுக்கு நீங்கள் அதை அந்த 25,000 பவுண்ட்ஸை கொண்டு 25 கொண்டு பேங்கில் போட்டால் கூட உங்களுக்கு மாதம் மாதம் 1 லட்சம் ருபீஸ் உங்களோட காசுக்கு நீங்கள் வட்டி வரும். ஸோ அந்த செயலை நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு தெரியும். அதாவது அதுக்காகத்தான் நீங்கள் 25,000 பவுன்ஸை கட்டியோ இல்லை 30,000 பவுன்ஸை கட்டியோ இங்கே வந்து உங்களுக்கு சரியான கம்பெனியில் வேலை இல்லை, அதைத்தான் சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் வாங்க, வந்தால் இங்கே சிக்கன் கடையில் வேலை இருக்குது, தமிழ் கடையில் வேலை இருக்குது, தமிழ் கடையில் 7 ரூபா 6 ரூபாய்க்கெல்லாம் வேலை இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு பாருங்க. அதை நான் சொல்கிறேன். அதாவது இங்கே வராமல் நீங்கள் வேணுமென்னா ஜெர்மனுக்கு போங்க, அங்கே கொஞ்சம் வித்தியாசம், அங்கே சட்டப்படி கணக்கு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் போனோடனே உங்களுக்கு வீடு கிடைக்கும். அங்கே ஜெர்மன் அரசாங்கமே உங்களுக்கு ஒரு கேம்ப் ஒன்று தரும், அந்த கேம்பில் போய் இருக்கலாம். இங்கே அப்படி இல்லை, இங்கே எப்போ வீடு கிடைக்கும்னு தெரியாது, இங்கே அது மட்டும் சொந்தங்களோட இங்கே தெரியணும். ஸோ அப்படி ஒரு நிலைமையெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ அப்போ அதால் இங்கே வர வேண்டாம், நீங்கள் ஜெர்மனுக்கு போங்க, வாராக்கெல்லாம் ஜெர்மனுக்கு போங்க, அப்படி இல்லாட்டி வேறு வேறு நாடுகளுக்கு போங்க, அங்கே கொஞ்சம் வசதி கூட. இங்கே வந்தீங்களா இருந்தால் நீங்கள் ஒர்க் பெர்மிட், ஒழுங்கான ஒர்க் பெர்மிட்டோட வாங்கணும்னு சொல்கிறேன். மற்றபடி உங்களை வர வேண்டாம்னா ஒரு நாளும் சொல்லலை. எங்கே அந்த வீடியோவில் சொன்னேன், விஷயத்தை சொன்னேன். இன்றைக்கும் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சுது, அதே முதல்ல சொல்கிறேன், கொஞ்சம் வீடியோ பெருசாக இருந்தாலும் பரவாயில்லை. அதாவது 4 பேர் ஃபேமிலி, 3 பிள்ளைகள், தாயும் தகப்பனும் இங்கே வந்திருக்கிற வேலைக்கு ஒர்க் பெர்மிட் விசாவில். அதுவும் யாரோ ஒரு ஆள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக, 4 பேர்கிட்டையும் பணம் சம்பாதிக்கிறதுக்காக நீங்கள் வாங்க, இங்கே உங்களுக்கு சொர்க்கம் இருக்குது, அது இருக்குன்னு சொல்லி அவைகள் இங்கே வந்து வேலைக்கு போயிருக்கிறேன், அங்கே வேலை இல்லை. அப்போ அதுக்கு பிறகு வேறொரு கடைக்கு போயிருக்கேன், வேலை இல்லை. பேருந்து வேல்ஸுக்கு அங்கேயோ மாறி போயிருக்கேன், அங்கேயும் வேலை இல்லை. அங்கே இருந்து கொண்டு அப்படியே பேருந்து வந்து அவர்களை டிக்கெட் போட்டு திருப்பி ஸ்ரீலங்காவில் போய் நிற்கிறேன். இது அதாவது எனக்கு எல்லாம் ஓப்பனாக சொல்லிடாது, இது நடந்த கதை, உண்மை கதை. ஸோ அந்த 4 பேரும் இங்கே வாழையில நினச்சி போட்டு விட்டுட்டு போயிடு வந்தவே ஒர்க் பண்ணிடலாம், இல்லைன்னு இல்லை. இதை எனக்கு ஒரு ஆள் ஃபோன் பண்ணி அடித்து சொன்ன கதை. இந்த கதையை நான் நாளைக்கு வீடியோ சொல்லணும்னா பார்த்தேன்னா இன்றைக்கே சொல்லி கிடக்கு இந்த தம்பி கேட்டபடியா. ஸோ மற்றபடி இங்கே வாங்க, உங்கத்தை விட சம்பளம் இங்கே தான் அதிகம், 100%. மற்றபடி நானே இங்கே இருக்கிறேன்னு கேட்டேன். நான் வந்து எனக்கு இப்போ இப்படியும் இப்படியும் இல்லை, அதாவது மொத்தத்தில் இப்படி ஆயிட்டுது எல்லா பக்கமும். எனக்கு கூட வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வந்து கூட இங்கே வாழ்ந்துட்டேன். ஸோ என்னால் ஸ்ரீலங்காவில் போய் வாழ முடியும். ஆனால் நான் இன்னும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். இந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் செட்டில் ஆன அப்புறம் தான் பிள்ளைகள் செட்டில் ஆகாமல் நான் போயிடல. அதுக்காக நீங்கள் கூட அதே வச்சு வீடியோ திருப்பி செய்யக்கூடாது. இந்த பிள்ளைகள் மட்டும் செட்டில் ஆகணும், அங்கே இருக்க பிள்ளைகள் வாங்க, இங்கே வர வேணாம் நான் சொல்லல. ஆனால் இங்கே வரும் பொழுது நல்ல ரெடியான ஒரு இடத்துல வேலை கிடைக்கான்னு கேட்டுக்கொண்டு வாங்கோ. அதை வந்து ரோட்டில் நின்று அழாதீங்கோ. ஏன்னா அப்படி அழுத ஆக்களை பற்றி தான் நான் கனவேர் கேள்விப்பட்டபடி தான் சொல்கிறேன். இந்த டிக்டாக் வீடியோவில் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாக்களை பற்றி தான் நான் சொல்கிறேன். மற்றும்படி நீங்கள் இங்கே வந்தால் தான் உங்களுக்கு பெட்டர் லைஃப்னு எனக்கு தெரியும். ஆனால் வேலை கிடைக்க வேணும், அடுத்த இடம் கிடைக்க வேணும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் இங்கே வர்றதை விட நீங்கள் ஜெர்மன் போனீங்கன்னா இன்னும் நல்லது. ஏன்னா அங்கே சட்டப்படி நீங்கள் போன உடனே அவங்க உங்களுக்கு ஒரு வருஷமோ 2 வருஷமோ விசா இருக்கோ இல்லையோ, அதுக்கப்புறம் அவங்களா பிடிச்சி அனுப்புவாங்க. இல்லாட்டி நல்ல உங்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும், ரெண்டில் ஒன்று. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கேயே இருக்கலாம் நிரந்தரமாக. ஆனால் உங்களுக்கு வேலையும் கிடையாது, ரோட்டில் இருக்க வேண்டிய கட்டம் இருக்குது இந்த நாட்டில். ஸோ இதைத்தான் நான் சொன்னேன். ஸோ மற்றும்படி இது ஒரு தப்பும் இல்லை. கட்டாயம் வாங்கோ. 25,000 பவுன்ஸ் இருந்தால் சொல்லுங்க, ஆக்களை அரேஞ்ச் பண்ணி வரேன், ஏறி வாங்க. அங்கே அந்த காசை கொண்டு நீங்கள் பேங்கில் கேட்டு பாருங்க, 25,000 பவுன்ஸை பிரித்து போட்டு எவ்வளோ கோடி வருதுன்னு அதுக்கு எவ்வளோ வட்டின்னு கேட்டு பாருங்க. அந்த வட்டி அதுக்கு பிறகு அந்த வட்டியை எடுத்து நீங்கள் வாழலாமண்டா அந்த வட்டியை போட்டு அங்கேயே வாழ பாருங்க. நன்றி, வணக்கம். வீடியோ கொஞ்சம் பெருசாக போச்சு, என்ன தம்பிக்காக தான் இந்த கதை. தம்பி நல்லா இருப்பு, நன்றி.